நான் ஆக்சுவலாக சவுதியில்தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் செவன் இயர்ஸ் பிஎஸ்சி நர்சிங் முடிச்சிருக்கேன் ஸோ சவுதியில்தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது நான் சொல்றது ஒரு ஃபைவ் இயர்ஸ் செவன் இயர்ஸ் பேக் அப்ப ஒர்க் பண்ணிட்டு இருக்கும் போது அங்க இருக்க ரியாலோட ரேட் வந்துட்டு ஒரு ரூபா முப்பத்தஞ்சு பைசா நமது இந்தியர்கள் ஒரு கீழ்த்தரமான அளவுல பாக்குறது என்ன அளவுகள்னா இந்தியர்கள்னா இப்படிதான் அவங்க ஏழைங்க ஒருத்தர் சவுதி வந்துட்டு இது மாதிரி வந்து கொடுமைப்படுத்துறான் அப்படின்னு சொன்னா அந்த கேட்க ஆள் கிடையாது ஒரு டிரைவர் விசாவுக்கு போயிட்டான் ஜஸ்ட் நான் எக்ஸாம்பிள் தான் சொல்லிட்டு இருக்கேன் ஒரு டிரைவர் விசாவுக்கு போயிட்டோன்னா அந்த டிரைவர் விசால போனவனுக்கு திருப்பி அந்த இருக்க அந்த முதிர் சவுதிக்காரன் வந்துட்டு ஓகே சொல்லி அனுச்சு விட்டா மட்டும்தான் அவனால ரிட்டர்ன் வர முடியும் எக்ஸாம்பிள் தான் சொல்றேன் பத்தாயிரம் ரூபான்னு பத்தாயிரம் ரூபான் சேலரி சொல்லி அங்க போயிட்டானா பத்தாயிரம் ரூபாய் கொடுக்க மாட்டான் மூவாயிரம் ரூபா தான் கொடுப்பான் ஏழாயிரம் ரூபாய் இல்ல அவனோட கஷ்டம் நஷ்டம் இல்ல ஆடு மேற்க ஒட்டகம் மேய்க்க உருவானோம் எதுன்றது தெரியாது ஒரு சில பேர் வந்துட்டு ஒட்டக ஓடு ஓபன் பண்ணி இந்த ஹாஸ்பிட்டலுக்கு அவ்வளவு பேர் வருவாங்க ஒன்பது தான் டெவலப் ஆயிருக்கு யார் டெவலப் பண்ணா மோடி மட்டும் தான் டெவலப் பண்ணாரு வேற யாருமே வந்து காங்கிரஸ் இருக்காங்க அவங்க இருக்காங்க இவங்க இருக்காங்க அப்ப இருக்க கூட துளிபுடைய மதிக்கவே இல்ல எம்ப சில நாய் மாதிரி துரத்தி விடுவானுங்களா ஏன்னா எங்க அக்காலாம் இருந்துட்டு இருந்தாங்க அவங்களா சொல்லிட்டு இருந்தாங்க அதுக்கப்புறம் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்தது இப்போ எம்பசில போயிட்டு ஜஸ்ட் இங்க இருந்து போகும்போதே என்ன என்ன பண்றாங்கன்னா ஆர்டர் போட்டிருக்காங்க இப்போ இங்க இருந்து போகும்போதே லெவன் மந்த் ஒன்ஸ் லீவா ஒரு மாசத்துக்கு லீவா உங்களுக்கு வந்துட்டு சேலரி எவ்வளவு ரெண்டாயிரம் ரியால் சேலரியா சாப்பிடறதுக்கு ஃப்ரீயா தங்குறதுக்கு ஃப்ரீ இடமா இல்ல அவங்களுக்கு பிடிக்காது வேற ஆளுங்கள்ட்ட மாத்திக்கலாமா வேற ஜவசா மாத்திக்கலாமா அப்படின்னு சொல்லி பதினோரு வகையான ரூல்ஸ் போட்டு சைன் போட்டதுக்கு அப்புறம் அந்த கவர்மெண்ட் வந்து சைன் போட்டு ஓகேன்னு ஸ்டாம்பிங் அடிச்சு வந்தாதான் நம்ம சேஃப்டியா போறோம் வேற சான்ஸ் இப்போ நம்ம ஒரு விசால போற ஒரு ஓனர்ட்ட சவுதி அரேபியால அந்த ஓனரை பிடிக்கல அப்படின்னு சொன்னா நம்ம வேற ஒரு ஓனர்கிட்ட போய்க்கலாம் அதையும் தாண்டி இல்லங்க நான் இந்தியாவுக்கு எக்ஸிட் வந்துறேன்னு சொன்னா நீங்க போயிருங்கப்பா என்ன ரீசன் கேப்பாங்க நீங்க போயிருங்க அப்படின்னு சொல்லி அவர் இறக்கப்பட்டு எதுவும் அங்க நடக்கல சவுதியில இங்க இருக்க நம்ம பாரத பிரதமர் ஏன் இந்தியாவில பிறந்தவங்க ஏன் தாய்மண்ல பிறந்தவங்க யாருமே ஒரு சின்ன ஒரு கஷ்டம் கூட பற்ற கூடாதுன்னு சொல்லிட்டு இங்கேயே எல்லா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் நான் என் நாட்டு மக்களை வந்துட்டு நான் அனுப்புறேன் நாட்டுக்கு வேலைக்கு ஆனா அவங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் பாதகமும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி இங்கேயே எம்பசியில ரெண்டு இடத்துலயுமே மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் சைன் வாங்கிட்டு தான் அதுக்கப்புறமேட்டு சவுதின்ற ஒரு ஊருக்கே நம்மளால கால் வைக்க முடியும் சோ என்னன்னா படிச்சவங்களுக்கும் அதே இதுதான் நிலைமை தான் அங்க இருந்துட்டு இருந்தது படிக்காதவங்களுக்கும் அதே நிலைமை தான் இருந்துட்டு இருந்தது எல்லாமே நிம்மதியா பீஸ்ஃபுல்லா இப்ப போனா பதினோரு மாசம் நம்ம இந்தியா வந்து பாத்திரலாண்டா நம்ம அம்மா அப்பா வந்து பாத்திரலாண்டா தாய்மண்ணை வந்து பாத்திரலாண்டான்னு நம்பிக்கை என்னன்னா நம்ம பாரத பிரதமர்னால மட்டும் தான் அது முடியும் அது வந்துட்டு அவங்க முஸ்லீமா பாக்கல கிறிஸ்டியன் பாக்கல ஹிந்துசன்னு பாக்கல வேற எந்த ஜாதினு பாக்கல எப்பா நீ இந்தியாவில பிறந்திருக்க அந்த ஒரு பாலிபிசனே போதும்பா நீ எல்லாமே என் கூட பிறந்தோம் அண்ணன் தம்பி தான் அக்கா தங்கச்சி தான் அதனால நீ போயிட்டு நிம்மதியா சேஃப்டியா ஓமிலிக்கு சம்பாதிச்சிருவான்னு சொல்லிதான் நம்மளுக்கு எல்லா இதையுமே வந்துட்டு பாதுகாப்பான முறையில செஞ்சு இஸ்லாமியர்களுக்கு நாங்க தான் ஆதரவு பரமாத்மான்னு சொல்லி ஒரு காங்கிரஸ் ஒரு கட்சி இருக்குது இஸ்லாமியர்களுக்கு எங்களை தவிர்த்து யாருமே வந்துட்டு சப்போர்ட்டிவா இல்ல சோறு குடுக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஒரு கட்சி கூறிட்டு இருக்கு ஆனா ரெண்டுமே பாத்தீங்கன்னா கூறிய என்னன்னா நீ வந்துட்டு என்னதான் பிரச்சனை அனுபவிச்சாலும் அப்படிங்களா விஷயம் அங்க ஒரு நாலு பேர் இந்தியாக்காரன் செத்து போயிட்டானா அப்படிங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதை நியூஸா மட்டும் தான் போடுவாங்கல்ல தவுத்து அத வந்துட்டு அவங்க குடும்பத்துல இருக்க பாதிப்புல உள்ளவங்க யாரு யாரு அப்படின்னு சொல்லி அந்த ஃபேமிலியில நாலு பேர் இருக்காங்களா அக்கா தமிழகத்த கல்யாணம் பண்ணாம இருக்காங்களா இல்ல பொண்டாடி பிள்ளைங்க இருக்கா இல்ல அம்மா அப்பா மட்டும் அவங்களை டிபெண்ட் பண்ணி அந்த இது எதுவுமே கவலையே கிடையாது இங்க இருக்க டிஎன் கேக்கு என்னன்னா இங்க இருந்து போயிட்டாங்களா ஐயோ இங்க மூணு ஓட்டு போயிடுச்சு அப்ப மூவாயிரம் ரூபாய் லாபம் பிளஸ் மூணு ஓட்டு நம்ம நஷ்டம் அப்படின்ற யோசிக்கிறதுல இருந்துட்டு இருக்காங்க சிறுபான்மையை வந்துட்டு இவனுங்க ஓட்டு வங்கியாகவும் காசு பணம் கொடுத்தா நம்மளுக்கு ஓட்டு போட்டுருவாங்க நம்ம மூல செலவு பண்ணிட்டோம்னா அவங்க வந்து ஒண்ணுமே பிரச்சனை இல்லை பிரச்சனைல முட்டாதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க இஸ்லாமியர்கள் எது சொன்னாலும் நம்ப நம்புற அந்த காலகட்டம் இப்ப கிடையாது கண்டிப்பா வந்துட்டு இஸ்லாமியர்களோட சப்போர்ட் வந்துட்டு பாரதிய ஜனதா கட்சின்னு ஒரு கட்சிக்கு அதுவும் அண்ணாமலைன்ற ஒரு தலைமை வந்ததுக்கு அப்புறம் இன்னும் வீறு கொண்டு இருக்காங்க இஸ்லாமியர் இளைஞர்கள் இஸ்லாமியர்கள் இளைஞர்கள் வந்து ரொம்ப வீரியமா இருக்காங்க எப்ப எவன் நல்லது செய்யலான் எவன் கெட்டது செய்யறான்னு இப்ப புட்டு புட்டு வச்சுட்டு இருக்காங்க நம்ம தெளிவு இல்லாம மந்தையில இருக்க ஆடு மாதிரி போயிட்டு இருந்தோம் இப்போ ஒரு நேர்கோட்டு நம்ம நேர் வழி கிடைச்சிருக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு எல்லா இளைஞர்களுமே தீவிரமா இருக்காங்க நான் அல்லாவுக்காக அஞ்சு வேலை தொழுகிறத அப்படின்னு சொல்றது உண்மையா இருந்துச்சுன்னா நல்ல சிந்தனைகள் வந்து கொடுப்பான் அல்லாஹ் கண்டிப்பா நல்ல சிந்தனைகள் கொடுப்பான் அந்த சிந்தனைகள்ல நம்ம தெளிவா வந்துட்டு யோசிச்சோம்னா யாரு நமக்கு வந்து அகேன்ஸ்டா பண்றா யாரு வந்துட்டு நமக்கு வந்து கரெக்டா பண்றான்றது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் புரியும் எனது தொப்புள் கோடி உறவுகளான இஸ்லாமிய சகோதர சகோதரர்களுக்கு நம்மள மூல செலவு செஞ்சு நம்மள ஏமாத்தி பேக்கான பிராமிஸ் எவ்வளவு கொடுத்துருக்காங்கன்றது உங்களுக்கு தெரியும் நீங்க எல்லாரும் வந்துட்டு எனது சகோதர சகோதரிகள் எல்லாருமே வந்துட்டு தாமரைக்கு ஓட்டு போடணும் இது போன்ற முக்கிய நிகழ்வுகள் அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் டிஎன்எஸ் டிஜிட்டல் பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும் உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்